அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை மாசி மாதம் வளர்பிறை பஞ்சமி தினம். இந்த நாளன்று நீங்கள் செய்கின்ற இந்த வழிபாடு உங்களுக்கு பணம், புகழ், வெற்றி, செல்வாக்கு அனைத்தையுமே உங்களுக்கு கொடுக்கக்கூடியதை இந்த தீப வழிபாடு இருக்கும். இந்த தீபம் எந்த தீபம், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கைக்கு எல்லா வித சந்தோஷமும் தேவை அப்படின்னா இந்த தீப வழிபாடு நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு சகல செல்வமும் உங்களுக்கு வந்து சேரும். இதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது varahi amman உடைய படத்திற்கு முன்னாடி ஒரு தாம்பூலத்தட்டில் ஒரு குறிப்பிட்ட ஐந்து இலைகள் நீங்கள் வைக்க வேண்டும். அது எந்தெந்த இலை அப்படின்னா, முதலாவதாக பார்த்தீங்கன்னா துளசி இலை வேண்டும், மருதாணி இலை வேண்டும், மாதுளை இலை வேண்டும், வெற்றிலை அல்லது செம்பருத்தி இலை, அடுத்து பார்த்தீங்கன்னா கற்பூர வள்ளி இலை, அதாவது ஓமவல்லி இலை சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா அந்த இலை வேண்டும். மொத்தம் ஐந்து இலைகள் வேண்டும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா இந்த ஐந்து இலைகளை கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பித்தாளையில் அல்லது காப்பரில் ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து முதல்ல துளசி இலை பரப்புங்க. இரண்டாவது மருதாணி இலையை மேலே அப்படியே பரப்புங்க. அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா மாதுளை இலை பரப்புங்க. அதற்கு மேலே கற்பூரவள்ளி இலை பரப்புங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை அல்லது செம்பருத்தி இலை, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று பரப்புனா கூட போதும். மொத்தம் ஐந்து இலைகளை நீங்கள் வந்து அந்த தாம்பூலத்தட்டில் நிறைவாக வச்சுக்கோங்க. நிறைவாக வைத்துட்டு அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. சின்னதாகவோ அல்லது பெரியதாகவோ ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு ஒன்றே ஒன்று போதும். அதற்கு மேலே இன்னொரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்கில் வந்து நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா பஞ்சுத்திரி அல்லது தாமரத்தண்டு திரி போட்டுட்டு கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா கல்கண்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அதாவது ரெண்டு மூன்று ரெண்டு மூன்று எடுத்தால் போதும். ரெண்டு மூன்று ஏலக்காய், ஒரு விரலி மஞ்சள் துண்டு அல்லது குண்டு மஞ்சள் துண்டு, இந்த பொருளை நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வைத்துட்டு அந்த தீபம் ஏற்றி வச்சுருப்பீங்களா, அதை சுற்றி நீங்கள் வந்து கல்கண்டை போட்டுக்கோங்க. அதாவது அந்த இலைக்கு மேலே. அடுத்து ரெண்டு மூன்று ஏலக்காய் போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது பச்சை கற்பூர துண்டு இருந்தால் ரொம்ப நல்லது, அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை கற்பூர துண்டு வந்து நமக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா செல்வாக்கு அதிகரித்து கொடுக்கக்கூடியது. அடுத்து நீங்கள் மஞ்சள், ஒரே ஒரு விரலி மஞ்சள் துண்டு அல்லது குண்டு மஞ்சள் ஒன்று வைத்து நீங்கள் தீபத்தை ஏற்றி வைத்துட்டு நீங்கள் அடுத்து நீங்கள் சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் என்னென்ன பண்ணுறீங்களோ பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை மற்ற ஏதாவது தீபம் ஏற்றினா கூட நீங்கள் ஏற்றலாம். இந்த தீபம் ஏற்றிட்டு மற்ற தீபம் தேங்காய் தீபம் ஏற்றுபவர்கள் ஏற்றிக்கொள்ளலாம். தீபம் ஏற்றிய பிறகு நீங்கள் மந்திரங்கள் வந்து ஓம் ஸ்ரீம் வராகி நமக அல்லது அவங்களுடைய நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு விளக்கெல்லாம் குளிர வைத்த பிறகு ஒரு சிவப்பு நிற துணியோ அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ் கலர் நிற துணியோ நீங்கள் எடுத்துக்கிடணும். எடுத்துட்டு அந்த பொருள், அந்த இலைகள் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ஐந்து இலைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஏலக்காய், பச்சை கற்பூர துண்டு, மஞ்சள், இதெல்லாம் நீங்கள் வந்து அதில் சேர்த்து முடிச்சு போல் கெட்டிக்கோங்க. கெட்டிட்டு இதை வந்து நீங்கள் எங்கே வைக்க வேண்டும் அப்படின்னா தென்மேற்கு பகுதியில் வச்சுருங்க. அதாவது பணம் வைக்கிற இடத்துல வைக்கணும். இப்போ தென்மேற்கு உங்களுக்கு பூஜை அறையில் இருக்குது அப்படின்னா, சாரி தென்மேற்கு வந்து நிறைய பேருக்கு வந்து பூஜை அறையாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பூஜை அறை அமைப்புகளோடு இருக்குது அப்படின்னா மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடியோ அல்லது varahi amman படம் உங்ககிட்ட இருக்குன்னா அந்த படத்திற்கு முன்னாடியோ நீங்கள் வச்சுருங்க. இல்லை நமக்கு வந்து பெட்ரூம் தான் தென்மேற்கில் அமைந்திருக்கின்றது அப்படின்னா அங்கே பீரோல் கட்டாயமாக எல்லோரும் வச்சுருப்பீங்க. அங்கே நீங்கள் அந்த பீரோல்குள்ளே பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. தென்மேற்கில் அல்லது தென்கிழக்குலேயும் நீங்கள் வைக்கலாம். தென்கிழக்கு வந்து நம்ம எல்லாருக்குமே கிச்சன் அமைந்திருக்கும். தென்கிழக்கில் கூட நீங்கள் வைக்கலாம். பணம் வந்து ரொட்டேஷன் எந்த இடத்துல உங்களுக்கு இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் வைப்பது ரொம்ப நல்லது. அதாவது பணம் வந்து உங்ககிட்ட பணம், நகை நீங்கள் எல்லாமே ஒரு சேஃபாக ஒவ்வொரு இடத்துல வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கூட சேர்த்து இந்த பொருளை நீங்கள் வைக்கணும். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு செல்வாக்கு பெருக ஆரம்பிக்கும், நல்ல ஒரு புகழ் கிடைக்கும், நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி கிடைக்கும். இந்த இலைகள் வந்து காய்ந்தாலும் இதற்கு மதிப்பு இருக்கின்றது. அதனால் நீங்கள் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்பது நாட்கள் வரை உங்களுடைய பணம் வைக்கிற இடத்துல அந்த பொருள் அப்படியே இருக்கட்டும். அதற்கப்புறம் அந்த இலைகள் அந்த பொருட்கள்லாம் எடுத்து கால்படாத இடத்துலையோ அல்லது ஓடும் தண்ணீர்லையோ நீங்கள் விற்றலாம். ரொம்ப நல்ல பலன் கொடுக்கக்கூடிய இந்த ஐந்து இலை தீபம் ஏற்றி பாருங்க. லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். செல்வங்கள் நம்ம கையில தங்க ஆரம்பிக்கும். இந்த ஐந்து இலைகள் முக்கியமான இலைகள். எல்லா இலைகளும் லக்ஷ்மி குடிகொண்டு இருக்கிறாங்க. நமக்கு வந்து தேவியோட அருளும் வராகியம்மனுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அன்னையோட ஆசீர்வாதத்தால நம்ம வீட்டில் வந்து செல்வாக்கு நிறைவாக இருக்கும், அதிகரிக்க ஆரம்பிக்கும். பணத்திற்காக இந்த வழிபாடு செய்து பாருங்க. உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்க வேண்டும். valarpirai panchami நம்ம வாழ்க்கையில வந்து மென்மேலும் வளர்வதற்காக தொழில் வைத்திருந்தாலும் சரி, நீங்கள் வந்து சம்பளத்திற்கு வேலை பார்த்தாலும் சரி, உங்களுடைய அந்த பணம் வந்து அதிகமாக இருப்பதற்காக, அதாவது வருமானம் அதிகரிப்பதற்காக, தொழில் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா லாபம் அதிகமாக கிடைப்பதற்காக இந்த வழிபாடு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. கிடைப்பவர்கள் அனைவரும் பயன்படுத்துங்க. எல்லாருக்குமே இந்த ஐந்து இலைகள் காமனாக எல்லாருக்குமே கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு மாதுளை இலை மட்டும் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து நான் மொத்தம் ஆறு இலைகள் சொல்லியிருந்தேன் இல்லையா, செம்பருத்தி இலை அல்லது வெற்றி இலை சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் வந்து நீங்கள் அந்த ரெண்டையுமே சேர்த்துக்கோங்க. மாதுளை இலை முடிந்த அளவுக்கு கட்டாயமாக ட்ரை பண்ணுங்க, நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாதுளை இலை பார்த்தீங்கன்னா செடியாக நீங்கள் வீட்டில் வச்சுருக்கிறீங்கன்னு உங்களுக்கு கிடைக்கும். மாதுளை இலை பக்கத்தில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஐந்து இலைகள் என்னென்ன இலைகள் அப்படின்னா துளசி இலை, மருதாணி இலை, வெற்றிலை, செம்பருத்தி இலை, கற்பூரவள்ளி இலை, இதை மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. மாதுளை இலை இருந்தது அப்படின்னா வெற்றிலை அல்லது செம்பருத்தி இலை, இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு இலை மட்டும் நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். கட்டாயமாக நீங்கள் செய்து பாருங்க. வராகி அன்னை அருளால் உங்கள் வாழ்க்கை வசந்தமாகும், வாழ்க்கை வளமானதாக மாறும். செல்வ செழிப்பு எப்போதுமே நிலைத்து இருக்கும். வீட்டில் வந்து வற்றாத செல்வம் எப்போதும் இருக்கும். தானம் தானியம் எந்தவித குறை இல்லாமல் நம்ம இல்லத்தில் வந்து வசதியாக வாழலாம். இப்போ நம்ம வீட்டில் வந்து செல்வாக்கு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னாலும் நம்ம ஒரு சில வழிமுறைகள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருக்கணும். அதை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்ம கையில் வந்து எப்போதுமே பணம் இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம என்னதான் பூஜை வழிபாடு பரிகாரம் நம்ம செய்தாலும் நம்மளும் ஒரு சில வழிமுறைகள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ஓரளவு நம்மக்கிட்ட வந்து செல்வாக்கு நிலைத்து இருக்கும். இல்லைன்னா வீண் விரயமாக இந்த மாதிரி போயிடும்.
ஒரு சில வழிமுறைகள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த ப்ளஸ் இந்த பரிகாரமும் உங்களுக்கு கை கொடுக்கும், நீங்கள் ஃபாலோ பண்ணுறதும் உங்களுக்கு கை கொடுக்கும். என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வாயிலிருந்து என்னட்ட ஒன்று இல்லை, என் வாழ்க்கை சரியில்லை அந்த வார்த்தை வராமல் பார்த்துக்கோங்க. என்கிட்ட பணம் இல்லை, என்னட்ட வந்து நகை இல்லை, என்னட்ட வீட்டில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இல்லை இல்லைங்கிற வார்த்தை வருது அப்படின்னா நமக்கு இல்லாமலே போயிடும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. முடிந்த அளவுக்கு அந்த இல்லை அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம வாயிலிருந்து வரக்கூடாது. ஏதாவது ஒரு பொருள் காலியாயிட்டு அப்படின்னா கூட நமக்கு வந்து அந்த பொருள் தேவை வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணுமே தவிர அந்த பொருள் இல்லை அப்படிங்கிற அந்த வார்த்தை வரக்கூடாது. நெகட்டிவான சொல் தான் அந்த இல்லை அப்படிங்கிறது. அந்த வார்த்தை நம்ம அதிகரிக்க உச்ச அதிகமாக உச்சரிக்க உச்சரிக்க நமக்கு வந்து இல்லாமல் தான் போகும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. நம்ம எந்த வார்த்தை வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோமோ அதுதான் நமக்கு நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம இல்லைங்கிற வார்த்தையை வந்து நம்ம முதல்ல குறைச்சிக்கிடணும். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து எப்போதுமே கல்லுப்பு மஞ்சள் நிறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். தானியங்களில் பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு எப்போதுமே நம்ம வீட்டில் நிறைவாக இருக்கணும். அரிசி இதெல்லாம் நிறைவாக வச்சுக்கிடணும். அப்படி வைக்கும்போது நம்ம வீட்டில் வந்து செல்வங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். தேவையில்லாத குப்பைகள், தேவையில்லாத கிழிந்த துணிகள், தேவையில்லாத பொருட்கள் நம்ம அடைச்சி வைக்கக்கூடாது. நம்ம வீடு வந்து ஃப்ரீயாக இருக்கணும். அதாவது ஒரு நாலு செல்ஃபு ஒரு வீட்டில் இருக்கும் அப்படின்னா அந்த நாலு செல்ஃபில் ரொம்ப தம்ப் பண்ணி நீங்கள் வைக்கக்கூடாது. அதாவது அடைச்சி அடைச்சி வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டு ஃப்ரீயாக விட்டு நீங்கள் வைக்கும்போது அந்த இடத்துல வந்து ஏர் ரொட்டேஷன் நல்லாயிருக்கும். நமக்கு வெளியிலேருந்து நல்லா ஒரு காற்று, வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வெளிச்சம் அந்த இடத்துக்கு எல்லா இடத்துக்குமே நமக்கு அந்த இடத்துல ஸ்ப்ரெட் ஆகும். அப்படி பண்ணும்போது நமக்கு நல்லா ஒரு மணி ரொட்டேஷனும் நமக்கு நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் எந்தெந்த அளவுக்கு அடைச்சி அடைச்சி நம்ம வைக்கிறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சனியோட ஆதிக்கம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து அந்த பணம் கையில் ஒன்று தங்காமலே போயிடும். நிறைய பேர் சம்பாதிப்பாங்க, நிறைய பணம் சம்பாதிப்பாங்க, ஆனால் அவங்க கையில் இருக்குமா அப்படின்னா தான் அது கொஸ்டின் மார்க். ஏன்னா வீண் விரயத்திற்கு எதிர்க்கா போயிடும், இல்லைன்னா தேவையில்லாத செலவுகள் இந்த மாதிரிலாம் வந்து மணி வந்து வேஸ்ட்டாக செலவாக ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு சில வழிமுறைகள் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக நம்மளுடைய பரிகாரமும் வழிபாடும் நமக்கு வந்து தூக்கிவிடும், அதாவது நம்மளை உயர்த்தி விடும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமாக நீங்கள் உயர்ந்து கொண்டே இருக்கலாம். எப்போதுமே பார்த்தீங்கன்னா சமையலறை, பூஜை அறை, பெட்ரூம் இந்த மூன்றும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தமாக இருக்கணும். பூஜை அறை வந்து இறைவன் இருக்கிற இடம். நம்மளுடைய சமையலறை பார்த்தீங்கன்னா இறைவன் தங்கும் இடம். அதாவது மகிழ்ச்சியின் தாயாரும் சுக்கிரனும் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா சமையலறையில் தான் இருக்கிறாங்க. பெட்ரூமில் வந்து ஒரு கணவன் மனைவி இருக்கிற இடம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அங்கங்கே அடைச்சல் இருக்கக்கூடாது. இருந்தாலே அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வரும். அப்படி இருக்கும்போது அந்த இடமும் பார்த்தீங்கன்னா பெட்ரூமும் நல்லா க்ளீனாக கரெக்டாக இருக்குது அப்படின்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒற்றுமைகள் அதிகரிக்கும். அப்படி அதிகரிக்கும் போது நமக்கு செல்வங்கள் தானாக நம்மளை தேடி வரும். எந்த வீட்டில் வந்து கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறாங்களோ அந்த வீட்டில் வந்து பண தட்டுப்பாடு வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஒருவேளை பணம் கஷ்டம் அவங்களுக்குள்ள வந்தால் கூட அதை அவங்களால சரி பண்ண முடியும். அந்த அளவுக்கு வந்து இறைவனோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு வந்து நிறைவாக இருக்கும்.
கணவன் மனைவி எப்போதுமே வீட்டில் வந்து ஒற்றுமையாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். அந்த வீடு எப்போதுமே பார்த்தீங்கன்னா சந்தோஷம், மகிழ்ச்சி, பணம் எல்லாமே நிறைவாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து முதல்ல வச்சுக்கிடணும். வீட்டை எப்போதுமே ஓரளவாவது க்ளீனாக வச்சுக்கோங்க. எனக்கு டைம் இல்லை அப்படின்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. உங்களுக்கு எப்பப்போ முடியுதோ அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து கரெக்டாக உங்களுடைய வேலைகளை வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து டயத்தை வந்து நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணி வைக்கணும். ஏன்னா இப்போ உங்களுடைய சூழ்நிலை எனக்கு தெரியாது, நான் ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். இப்போ உங்களுக்கு கை குழந்தை இருக்கலாம், மற்றபடி பார்த்தீங்கன்னா வயதானவர்கள் வீட்டில் இருக்கலாம், ஏதாவது ஒரு உங்களுக்கு ஒர்க் அதிகமாக இருந்துட்டு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வீட்டு வேலையும் பார்த்து மற்றபடி நீங்கள் வந்து வேலைக்கு போகிற மாதிரி இருக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து வேலைகள் அதிகமாக இருக்கலாம். அதில் நான் எப்படி இத்தனை இது பார்க்க முடியும் அப்படிங்கிற கொஸ்டினும் உங்களுக்குள்ள எழலாம். ஆனால் உங்களால் மு நினச்சா முடியும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டயத்தை வந்து ஒதுக்கிக்கோங்க. இப்போ நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நிறைய பேர் எழுந்திருப்பீங்க இல்லையா? சுவாமிக்கு தீபம் ஏற்றுக்காக நிறைய பேர் எழுந்திருக்கும் போது அப்போதான் உங்களால் முடியாத வேலையெல்லாம் நீங்கள் அந்த நேரத்தில் செய்யலாம். அந்த நேரத்தில் வந்து நம்மளுடைய உடம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கும். அந்த நேரம் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு கடகடன்னு வேலை முடியும். அதனால் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா காலை பத்து மணிக்குள்ளே எல்லா வேலையும் உங்களால் செய்கிறதுக்கு உங்களுக்கு நல்லா ஹெல்த்து நல்லாயிருக்கும், ஆக்டிவாக இருக்கும் உடம்பு. அந்த நேரத்தில் வந்து உங்களுடைய ஹோமை வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு கட்டாயமாக நம்ம செய்கின்ற வழிபாடும் அந்த பரிகாரம் நமக்கு இன்னமும் நமக்கு வந்து ஒரு உயரத்தை நமக்கு நிச்சயமாக கொடுக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கள். வராகியன்னை வழிபாடு செய்பவர்கள் எல்லாருமே ஓரளவு பார்த்தீங்கன்னா நல்லா வச்சுக்கோங்க. அப்போனா தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பவர் கிடைக்கும். உங்களுடைய வழிபாட்டிற்கும் சரி உங்களுக்கும் சரி. உங்கள் கையில் நல்லா பணம் தங்க ஆரம்பிக்கும். ராணி மாதிரி நம்ம வாழலாம். ராணி மாதிரி வாழணும் அப்படின்னா நம்ம ஒரு சில வழிமுறைகள் ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணும்போது நம்ம ஜம்முன்னு நம்ம வாழலாம், வசதியாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.